ஹலோ கைஸ், பேய் வீடியோ ரொம்ப ஒரு பெரிய பிரேக்குக்கு அப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ஆயிடுச்சு நம்ம வீடியோ போட்டேன்னு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து பேய் வீடியோ எடுக்கலாம்னு சுடுகாட்டு வந்திருக்கிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் எடுக்கிறனால ஒரு மாதிரி பேசுறதுக்கு வர மாட்டேங்குது. எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப பேச வேணாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து அன்டைம் ஆனதுனால பிரியாணி வாங்கலாம்னு போன டயத்தில் வந்து பிரியாணி எந்த கடையுமே இல்லை. எங்கள் ஏரியாவில் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு கடை தான் இருந்துச்சு. சரி, புரோட்டாவும் ஆம்லேட் மட்டும் இருந்துச்சு. அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நம்ம வந்து இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற சுடுகாடு தான் வந்திருக்கோம். இங்கே சுடுகாடு, இங்கே கோவில் இருக்குது, கருப்புசாமி கோவில் ஒன்று இருக்குது இங்கே. இந்த பாருங்கள், வீடியோ முடிச்சுட்டு போகிறப்ப அந்த கோயிலை காட்டுறேன். அதனால் வந்து ரொம்ப பேச வேணாம், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கண்ணா உட்காந்து சாப்பிட்ற? மேலே உட்காந்தா? ஆ.
கைஸ், ரொம்ப பயமாக இருக்குது. ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்திருக்கிறோம். வாங்க, ரெண்டில் ஒன்று பார்த்தோம். ஐயோ, பைக்கில்
இந்த லைட்டு தான்டா.
சரி வா. ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். ஓகே, நம்ம வீடியோ ஆரம்பிச்சோம். கரெக்டாக மணி எத்தனை? மணி எத்தனைடா? 12 எத்தனை?
12:04.
கைஸ், கரெக்டாக வந்துட்டு மணி பார்த்தீங்கன்னா 12:04 ஆகுது. ஓகே, நம்ம வீடியோ ஆரம்பிச்சிடலாம். பக்கத்தில் மெயின் ரோடு இருக்குது. இங்கே நம்ம முருகன், இங்கே நம்ம கருப்புசாமி கோயில் இருக்குது. இங்கே சுடுகாடு இருக்குது. இப்போ இங்கே நம்ம வீடியோ ஆரம்பிக்க போகிறோம்.
எங்கடா போகிற? இங்கே தின்றா ஏன்டா?
ஏய், ஏதோ வாட வர மாதிரி இருக்குடா.
ஆ.
வா இங்கடி. ஐயோ, ஏய், பவர் வேறு குறைஞ்சிட்டே இருக்குடா. வாடா இங்கிட்டு. கைஸ், லைட் எட்டு வந்தா எங்கள் பாட்டியோட லைட்டு. பவர் வேறு குறைஞ்சிட்டே இருக்குங்க. பாருங்க, குறைஞ்சிருச்சு. ஓகே, வீடியோ போய் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாடா. கைஸ், கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஒரு சமாதி இருக்குது. சமாதிக்கு நேராக வந்து சாப்பிட போகிறோம். பேர் கூட என்னமோ போட்டிருக்காங்க, ஜெயமேரியாமா. ஓகே, அவங்களோட உட்காந்து சாப்பிடலாம். ஏய் கேமரா, நீ சாப்பிட்றியாடா?
நமக்கெல்லாம் வேண்டாம்.
ஆ. வா வா வாடா, முன்னாடி வந்துடா.
சாப்பிடு சாப்பிடு.
யாராவது இருந்தீங்கன்னா பிரியாணிலாம் எதுவுமே வாங்கிட்டு வரல, சிக்கன் ஐட்டம்லாம் எதுவுமே இல்லை, கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. புரோட்டா மட்டும் தான் வாங்கியிருக்கேன். யாருக்காவது பிடிச்சா வந்து கூட உட்காந்து சாப்பிடுங்க. யார் எங்களை பயமுறுத்தணும்னு ஏதாவது ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா நாங்களே பயத்தோடு தான் இருக்கோம். ஆம்லேட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிட்லாம். விட்டுட்டு சாப்பிட்றேன்னு கோச்சிக்காதீங்க, உங்களை கேட்டுட்டு தான் சாப்பிட்றேன். உங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிட்றேன். கைஸ், நம்ம ஒரு மரியாதைக்கு அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டோம், அவங்க விட்டுட்டு சாப்பிடக்கூடாதுன்னு. காட்டுறா 2 ஆம்லேட்டு 4 புரோட்டா. இது அவங்களுக்கு கேமராமேனுக்கு ஒன்று எடுத்து வச்சிடலாம். நம்ம 2 சாப்பிட்டுக்கலாம். கேமராமேன் 2 சாப்பிட மாட்டாப்புல, அதனால் ரெண்டுமே அவங்களுக்கு வச்சிடலாம். எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. கைஸ், எங்கள் ஊர் கடையில் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, பிரியாணி வாங்கலான்ற ஒரு எண்ணத்தில் தான் போனோம். ஆனால் இங்கே பிரியாணி கிடைக்கல, புரோட்டா தான் கிடைச்சிருக்கு. ஏய், என் நாய் குலைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கேட்குதா? நான் கேட்கல, கேட்குதுன்னு நினைக்கிறேன். பவர் வேறு இல்லைடா. யார் இருந்தாலும் பயமுறுத்தணும்னு ஒரு எண்ணத்தில் வந்துடாதீங்க, பயமுறுத்தணும்னு நினச்சிடாதீங்க. எங்களை நாங்களே பயந்து இருக்கோம். எங்களை நாங்கள் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்களே கிளம்பிடுவோம். தூரத்தில் நாய் சவுண்டெல்லாம் கேட்குது, நாய் குலைக்கிற சவுண்டெலாம் கேட்குது. சரி, நம்ம ஆரம்பிச்சிடுவோம். ரைஸ் 2 அவங்களுக்கு எடுத்து வச்சாச்சு. ஒரு ஆம்லேட் ஒன்று அவங்களுக்கு வச்சிடலாம். ஏன்னா நான்வெஜ்ஜில் இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம், வேறு எதுவும் கிடைக்கல.
தம்பி எடுத்து வைங்க, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்குவேன்.
ம் பயங்கர பயமாக இருக்குது. முன்னாடி வரும், முன்னாடி வந்தது.
ம்.
யாராவது இருக்கீங்களா? நாய் ஊழையெல்லாம் விடுதுடா. யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது குரல் கொடுங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது அந்த மரத்தை ஆட்டலாம். உங்களால் எது முடியுமோ நான் இங்கே இருக்கேன்னு நீங்கள் காட்டலாம். ஏதாவது ஒரு அறிகுறி காட்டலாம். நீங்கள் நேராக பாருங்களேன், அது இந்த வழி போகுது. ஆனால் அந்த வழி வந்துட்டு வர நாய் வந்துருச்சு, நாய் வந்துருச்சு. சைலண்ட்டாக வருதுடா டேய். சைலண்ட்டாக வந்து சம்பவம் பண்ணணும்னு நினைக்கிறேன்டா. கைஸ் நாய் வந்துருச்சு. பக்கத்தில் போய் ஆங்கிள் மாற்றி மாற்றி வருவோம். சுத்தமாக பேட்டரி லோ, ஃபுல் பண்ணி தான் வச்சிருந்தோம். அப்போ நாய் சவுண்டு கிடச்சி பிள்ளை வர நாயே பக்கத்தில் வந்துருச்சு.
ம்.
காய்ஸ் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவங்களுக்கு வச்ச 2 புரோட்டா, ஒரு ஆம்லெட்டு, ஒரு டாக் ஒன்று வந்துருக்கு. ஆமாம், நாய்க்கு ஒன்று வச்சுருக்கோம். நீ சாப்பிட்றியாடா?
எனக்கு என்னது?
ஆ புரோட்டா
எனக்கு வேண்டாம். அதை வச்சிரு அப்படியே.
காய்ஸ் பார்த்துக்குங்க. 4 வாங்கிட்டு வந்தாலும் 2 முடிஞ்சுச்சு. ஒன்று வந்து நாய்க்கு வச்சிட்டோம், இன்னொன்று ஆம்லேட்டும் ஒரு புரோட்டா மட்டும் அப்படியே குருமா ஊற்றி வச்சிடலாம். ஐயோ கைக்குள்ள கூட தண்ணி வந்துடல. அவங்க சாப்பிட்டுட்டோம், இன்னும் வச்சிடலாம். கறி பீஸ் தம்பி உனக்கு. ஓகே, எந்த ஒரு அறிகுறியும் காட்டுற மாதிரி தெரியல. அது வரைக்கும் போயிட்டு வந்துடலாம் கைஸ். வாங்க, உங்களுக்காக தான் ஒரு புரோட்டா ஒரு ஆம்லேட் வச்சுருக்கோம். இங்கே இருக்கிற யாராக இருந்தாலும் சரி சாப்பிடுங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நான் வரல. ஏய் இங்கே போடுறோம், இங்கே வாங்க கைஸ். இங்கே பாருங்க, ஒரே சமாதி 5 பேர். இங்கே பாருங்க, ஜூம் பண்ணி போடுறா, ஜூம் பண்ணி போடுறா. ஒரே சமாதியில் 5 பேர் கைஸ். இந்த ஒரே சமாதியில் 3 பேர். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஃபேமிலியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரே இதாக வச்சுருக்காங்க. சரி வாங்க, நம்ம கடைசி வரைக்கும் போயிட்டு அப்படியே முடிச்சுட்டு போவோம்.
அவ்வளோதான்டா, வாடா. என்னடா விட்டா நீ போயிட்டே இருப்பேட்டு.
கைஸ் தெரியுதா? இதுதான் எண்டு. இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. இங்கே யாராவது யாரோ சைக்கிளில் போடுறாங்க, பயந்துட்டேன்டாட்டி. கடைசியாக ஒரு டைம் கேட்குறேன், இங்கே யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அறிகுறி காட்டுங்க. உங்களால் முடிஞ்ச ஏதோ எந்த சவுண்டாக இருந்தாலும் சரி. இங்கே வந்து ஒரு கைஸ் உண்மையிலுமே சுத்தமாக ஒரு இலை கூட அசைலைங்க, காற்றே இல்லை. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு சிம்டம்ஸ் காட்டினீங்கன்னா கூட நான் தெரிஞ்சுப்பேன் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு.
கைஸ், என்னன்னு தெரியல, அப்பால சாப்பிட்றப்போ அந்த நைட்லலாம் ஒரு பறவை கத்துன்னு தெரியுங்களா? அது பேர் எனக்கு என்னன்னு தெரியல. நீங்கள் என்ன பேர்? அது வந்து எங்கள் ஊரில் வந்து பேய் காக்கான்னு ஒரு பேர் சொல்லுவோம். அது வந்து என்னன்னே தெரில, ஆனால் டவுட்டாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு இது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்பால சாப்பிட்றப்ப பேசிகிட்டு இருக்கிறப்ப அங்கேருந்து ஒரு அந்த பறவை கத்துச்சு. இப்போ இங்கே நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்போ ரெண்டு பறவை இங்கே கத்துது. இந்தா பாருங்க, இப்பயும் கூட கத்துது. இப்போ ரெண்டு இல்லை, எல்லாமே கத்துது. சரி ஓகே கைஸ், டைம் ஆகிட்டுருக்கு. நாங்கள் ரெண்டே பேர் தான் இருக்கோம். வீடியோ முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க. ஒரு சின்ன வீடியோ எடுக்க தான் வந்தோம். உங்களை டிஸ்டர்ப் பண்ணணுன்ற எந்த ஒரு எண்ணத்துலையும் வரல. ரெண்டு புரோட்டா சாப்பிட்டா ரெண்டு புரோட்டா வச்சுட்டோம் உங்களுக்கு. சரி, ஒரு புரோட்டா வச்சுட்டோம், ஒரு ஆம்லேட் வச்சுருக்கோம். அந்த அந்த நாய் ஒன்று வந்துச்சு, அவங்களுக்கு ஒரு புரோட்டா வச்சாச்சு. உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுற எண்ணத்தில் நாங்கள் சுத்தமாக வரவே இல்லை. அப்படி உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா அப்படின்னா சாரி, மன்னிச்சிருங்க. நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுட்டு கிளம்புறோம். ஓகே பாய், பார்க்கலாம் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அடுத்த டைம் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே ஒரு பிரியாணி ஏதாவது, பிரியாணி சிக்கன் பீஸ் ஏதாவது வாங்கி முன்னாடியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு 2 மணி 1 மணி அந்த மாதிரி டயத்தில் வந்து வீடியோ எடுக்கலாம். இப்போ வந்து 12 மணி 12:15 பக்கம் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூட தானே இருக்கும்.
ம் ம் 12:30.
அப்பால வந்து 12 சொன்னோம். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம வந்துட்டு இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம வர்றப்போ பிரியாணி ஒரு சிக்கன் பீஸு வர்ற கத்திட்டு இருக்குடாடி. அடுத்து வந்துட்டு சிக்கன் பீஸு பிரியாணி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். பாருங்க, நிலா இன்னைக்கு வந்து செம்மையாக இருக்குது. ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
சோ.
ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போ வந்து சாப்பிட்ட ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமே அந்த பறவை ஒன்று மட்டும்தான் கத்துது. மித்த எந்த சவுண்டுமே கிடையாது. அந்த நாய் வந்துச்சு, அவர் தூரத்தில் ஒரு 2 நாய் குலைச்சிச்சு, அப்புறம் ஒரு நாய் ஊழ விட்டுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த 3 அந்த பறவைங்கள்லாம் கத்துது. நம்ம பேச பேச தான் கத்துது போல இருக்குது. மற்றபடி வேறு எதுவுமே காட்டுற மாதிரி தெரியல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே தேவை. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வசந்த், கேமராமேன் சசி. அடுத்து என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பண்ணுங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கன்னு நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு மாதிரி பண்ணுவோம், அந்த மாதிரியும் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் அந்த வீடியோ என்ன போட்டுட்டு தான் இருப்போம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.